அந்த எண்ணமும் அவங்க மனசுல வரணும்ல. இப்போ சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ரோட்ல நம்ம போயிட்டுருப்போம். 1000 பேரு இப்போ நெறைய யாசகர்கள் இருப்பாங்க. ஆனா நமக்கு என்ன இந்த யாசகருக்கு எதுக்கு நம்ம குடுக்கணும்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் மட்டும் தான் போய் உதவி பண்ணுவாங்க. நிஜமாலே யாசகம் கேட்கிறவங்களா இருந்தா. அப்போ அந்த ஒரு கனெக்ட் வருதுல்ல, அடுத்த மனுஷங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இப்ப இருக்க வாழ்க்கை ஓட்டத்துல தன்னை தானே கவனிச்சுக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதுல இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையிலயும் பங்கு பெற்று அவங்களும் மேல வரணும்னு நினைக்கிற அந்த குணம் இருந்ததுனாலே, அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
அடுத்த பிறப்பு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்குது, இந்த பிறப்பா பிறக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு ஆப்ஷன் கிடைச்சா நீங்க என்னமா பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க?
29 வயசுல தான் திருத்தணி போக ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். 30 நெருங்கறதுக்கு அந்த டைம்ல. அதனால குழந்தையிலேருந்தே முருகர் அடிகளா இருக்கணும்னு தான் ஆசை. அவரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வாழ்க்கையோட ஒரு பகுதி முடிய போற தருவாயில தான் எனக்கு நான் வந்து 24 வயசுல இருக்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, நீ வந்து கஷ்டப்படுறியேன்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லை, நீ வேணா பாரு உனக்கு 30 வயசுல வாழ்க்கை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரு எம்ஜிஆர் இருக்காரு இல்லையா, அவரோட கதைகள்லாம் சொல்லுவாங்க. நானே இப்ப அது எம்ஜிஆருக்கு சொன்னாங்க, நம்ம எப்படி ஒப்பிடலாம் அப்படி, ஏன்னா அவர் லக்கியஸ்ட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன்.